இப்போ அதுக்கடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உதுவினுடைய ஃபரதுகள் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? 6 ஃபரலுகள் அப்படின்னு சொல்லுவோம். நீயத்து, முகத்தை கழுவுறது, கையை கழுவுறது, தலைக்கு மசகு செய்கிறது, காலை கழுவுறது, அதே மாதிரி எல்லாத்தையும் தர்த்தீபாக செய்கிறது. மொத்தம் 6 ஃபரதுகள் உழுவினுடைய ஃபரதுகள். அதே மாதிரி தயம்மத்துக்கும் ஃபரதுகள் இருக்குது. அருக்கானு தயம்மும், தயம்மத்தினுடைய ஃபரதுகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டோம்னா 5 ஃபரதுகள் தயம்மத்துக்கு. ஒன்றாவது என்னது? நக்லு துராப், மண்ணை வச்சு என்ன செய்யணும்? மண்ணை புரட்டணும். மண்ணை புரட்டுவது, கைகளால் என்ன செய்கிறது? மண்ணை என்ன செய்யணும்? புரட்டணும். உதாரணமாக தயமத்துக்கு மண்ணு தானே மெயினாக தேவை. அதை நம்ம முகத்துலேயும் கைகள்லையும் தடவணும். அதுதான் தயமத்தினுடைய முறை. நம்ம பிறகு சொல்லுவோம் அதை. அப்போது ஒருத்தன் போகிறான், ஆனால் காற்றடிக்குது, இயற்கையாகவே இவன் மேல் உடம்பு ஃபுல்லாக மண்ணாயிருச்சு, ஓ நான் தயமம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. அப்படின்னா அது போதுமாகாது. ஆக இந்த மனிதரே வந்து கைகளால் என்ன செய்துக்கணும்? மண்ணை என்ன செய்யணும்? அடிக்கணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க? சொல்லித்தராங்க. ஒன்று, மண்ணை புரட்டுவது. ரெண்டாவது என்னது? நீயத்து இஸ்திபாஹத்தி ஸலாத்தி மஃப்ரூதா, ஃபரதாக்கப்பட்ட தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன் அப்படின்னு என்ன செய்திருக்கணும்? நீயத்து செய்யணும். அந்த நீயத்து வயஜிபு கருணுகா பின் நக்லீலா இஸ்திதாமத்துஹா இலா மசஹில் வஜிஹி, முகத்தை மசகு செய்யும் வரை அந்த நீயத்தை நீட்டி கொண்டு வருவது. நீயத்து வைக்கணும். நம்ம எப்படி இந்த ஒழுவுல நீயத்து வைப்போம், முகத்தினுடைய அந்த ஆரம்ப பகுதியை கழுவும் போது நீயத்து வைக்கணும்னு நம்ம சொல்லியிருப்போம்ல, அதே மாதிரி தயம்மத்துக்கு முகத்தை மசகு செய்யும் போது அந்த நீயத்தை அப்படியே சேர்ந்து கொண்டு வரணும். தொழுகைக்கு வந்து அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறதுக்குள்ளே நம்ம நீயத்து வைக்கணும். அந்த அல்லாஹு அக்பர் அலிஃபு ராக்கு மத்தியில் நீயத்து வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல தொழுகையினுடைய நீயத்து. அதே மாதிரி இதுலேயும் நீயத்து அந்த மசகுல் வஜுகோடி நீயத்து சேர்ந்துருக்கணும். முகத்தை தடவுறோம்ல மண்ணை வச்சு, அதோடி நீயத்து சேர்ந்துருக்கணும். அப்போ ரெண்டாவது நீயத்து வைக்கிறது. மூணாவது என்னது? மசஹு வஜிஹிஹி, முகத்தை தடவுவது. கையை வந்து மண்ணில் அடித்து முகத்தை என்ன செய்யணும்? தடகணும். முகத்தை தடவும் போது இந்த மூக்கினுடைய முற்பகுதியையும் சேர்த்து தடவணும். அதே மாதிரி தாடியினுடைய வெளிப்பகுதி இருக்குல்ல, அதையும் சேர்த்து என்ன செய்யணும்? அதுவும் முகத்துக்குள்ளே அடங்கக்கூடியது, அதையும் தடவணும். நாலாவது தைமத்தினுடைய ஃபரது என்ன? மசஹ யதைஹி மா மிர்ஃபகைஹி, முழங்கையோடு சேர்த்து 2 கைகளையும் மசஹ செய்வது. மோதிரம் ஏதாவது போட்டிருந்தோம்னா அந்த மோதிரத்தை கலட்டிக்கணும். ஆக நாலாவது கைக்கு மசகு செய்வது. அஞ்சாவது அத்தர்த்தீபு பைனல் வஜிஹி வல் யதைன், முகத்திற்கும் கைகளுக்கும் மத்தியில் வரிசையாக செய்வது. இது அஞ்சாவது ஃபரது. ஒன்றாவது மண்ணை புரட்டுறது, ரெண்டாவது நீயத்து வைக்கிறது, மூணாவது முகத்துக்கு மசகு செய்வது, நான்காவது 2 கைகளுக்கும் மசகு செய்வது, ஐந்தாவது எல்லாவற்றையும் தர்த்தீபாக செய்வது. ஆக தயமத்தினுடைய ஃபரதுகள் மொத்தம் 5. அல்ஹம்துலில்லாஹ்.